வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுகிறோம். விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான தகவலுக்கும் நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னைக்கு பதிவான நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மகசூல் தரக்கூடிய தனியார் நிறுவனத்தை சேர்ந்த மூன்று நெல் ரகங்களை பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். இதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மகசூல், அதிக விலை, மிகவும் சன்ன அரிசி, இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று நெல் ரகமே ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. ஸோ இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான லாபம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்று நெல் ரகத்தை நீங்க சாகுபடி செஞ்சாவே போதும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இரட்டிப்பு லாபம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சிறப்பு அம்சங்கள் பொருந்திய நெல் ரகங்களை தான் காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எந்த நெல் ரகம் நடவு செய்யலாம்ன்றது டவுட்ல இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானதுங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சமா 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க 45 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 100 சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குட்டை நெல் ரகங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா 1900 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2400 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 260ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு கை நடவு செய்யற விவசாயிகள் இருந்தால் 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செஞ்சிடணும். இயந்திர நடவா இருந்தாலும் சேம் தான், 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செஞ்சிடணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கருகளுக்கும் மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா கோல்டு SNM 506ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தோட சந்தை மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகங்க. ஸோ இதற்கான ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக காட்டுறேன். ஸோ ஒரு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நெல் ரகங்களை விட கூடுதலாக 25% பார்த்தீங்கன்னா லாபம் தருங்க. இந்த நெல் ரகத்தின் சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா மிகவும் உயர்ந்தது. அது மட்டும் இல்லாம தனியார் நிறுவனம் வெளியிடப்பட்ட நெல் ரகங்களை சூப்பரான ஒரு நெல் ரகமும் கூட.
பலத்த மழை மற்றும் காற்றுக்கு சாயாத நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரித்திகா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை பெரும்பாலும் நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவை சொர்ணவாரி சாகுபடிக்கு ஏற்றது. அது மட்டும் இல்லாம சம்பாவுக்கும் பின் சம்பாவுக்கும் நீங்க நடவு செய்யலாம். சாயாதுன்றதால கண்டிப்பா நீங்க நடவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் நடவு பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த போகத்துல அறுவடை பண்ணி அந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நல்ல விலையும் வித்துச்சு. அதற்கான ப்ரூஃப் பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ கடைசியில காட்டுறேன். ஸோ மறக்காம பாருங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா சோனான்னு சொல்லக்கூடிய தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25 கிலோல இருந்து ஒரு 30 கிலோ விதை நெல் தேவைப்படுங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை, கார், குருவை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே மகசூல் எடுக்கலாம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1800 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2400 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இதனோட அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 270ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா நாத்து விட்டு நடவு செய்வாங்க. அப்படி நடவு செய்யற விவசாயிகள் 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இயந்திர நடவா இருந்தாலும் சேம் தான், 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செஞ்சிருங்க. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலையுற அழுகல், இலையுற கழுகலுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, புகையான், இலைப்புள்ளி நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா சோனா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த சன்ன நெல் ரகம் தாங்க. விதை நெல் பாத்தீங்கன்னா எல்லா உரக்கடைகளும் கிடைக்கும், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தின் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா 3500 கிலோ பாத்தீங்கன்னா மகசூல் கிடைக்குங்க. இந்த நெல் ரகத்தை உருவாக்கிய ஆசிரியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர், தெலுங்கானா மாநிலத்தை வேளாண்மை பல்கலைக்கழகத்துல தாங்க இந்த நெல் ரகத்தை உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறைந்த கிளைசமிக் குறியீடை கொண்ட ஒரு நெல் ரகம் தாங்க. அதனோட கிளைசமிக் குறியீடு அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 51.5% இருக்கிறதால இந்த ரகத்தை மிகவும் அருமையான ஒரு ரகமாகவும் இதனோட மருத்துவ குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீரழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அதிகமா இந்த அரிசியை உட்கொள்ளலாம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா சர்க்கரையின் அளவு பாத்தீங்கன்னா குறைக்குங்க.
முதலாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு புதுமையான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் நடுத்தர விவசாயிகளாக இருக்கட்டும் இல்லை பெரிய விவசாயிகளாக இருக்கட்டும் இந்த நெல் ரகத்தை தெரியாத விவசாயிகளாக இருக்க மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு நெல் ரகம். மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்லேருந்து ஒரு 105 நாட்கள் அறுவடைக்கு தயாராகிடுங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் தேவைப்படுங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, நவரை, குருவை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 40 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டையும் அறுவடை செய்யலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து ஒரு 3.5 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1900 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2400 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சமையலுக்கு ரொம்பவே உகந்த அரிசியும் கூட. ஒரு நெற்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 260ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு கை நடவு செய்யற விவசாயிகள் இருந்தா 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலையுற அழுகல், இலையுற கருகளுக்கும் புகையானுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய நெல் ரகங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பான், இலைப்பள்ளி நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நேரடி நெல் விதைப்பு செய்யலாம், நல்ல மகசூலை தரும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்துக்கு உர செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க. அது மட்டும் இல்லாம குளிர், வெயில், மழை இதில் அனைத்தையும் தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. சமையலுக்கு மிகவும் சிறப்பான சுவையான ஒரு அரிசியும் கூட. அதிக சந்தை மதிப்பு உடைய ஒரு நெல் ரகங்க. மற்ற நெல் ரகங்களை விட 20% பார்த்தீங்கன்னா கூடுதல் லாபம் தரக்கூடியது. வறட்சி தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தை 10 சிப்பம் வாங்குனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பம் ஃப்ரீன்ற போல இந்த நெல் ரகத்தோட நிறுவனமே இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் விட்டுருக்காங்க. ஸோ இந்த போகத்தில் நீங்கள் மகேந்திரா நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை பயன்படுத்தி நடுத்தர விவசாயிகளுக்கு சிறப்பான ஒரு நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகத்தோட விலை காட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்களா, ஸோ அந்த விலையை பாருங்க. மூன்றாவதா பார்த்தீங்க ரித்திகா கோல்டுன்னு சொல்லக்கூடியது இருக்கு. அதனோட உயர்ந்த விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2239. அதனோட சராசரியான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2097 ரூபா வரைக்கும் போயிருக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மகேந்திரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2293 ரூபா போயிருக்கு. அதனோட சராசரி விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2069 ரூபாங்க. குறைந்த விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1846 ரூபா போயிருக்குங்க. ஸோ இதுலேயே நம்ம RNR எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2329 ரூபா போயிருக்கு. இதனோட சராசரியான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1749 ரூபா போயிருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. ஸோ அந்த மூன்று நெல் ரகமே தாராளமாக நீங்கள் பயிர் பண்ணலாம். இன்னைக்கு டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி இந்த விலை வித்துட்டு இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலில் எந்த ஒரு பேக்கான நியூஸும் வராது, எல்லாமே விவசாயிகளுக்கு ட்ரஸ்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கும் ஷேர் பண்ணிடுங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.